ஃப்ரெண்ட்ஸ், இப்போ AK64க்கான அப்டேட் தான் செம்ம வைரல் நியூஸாக போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ டைரக்டர் சிவா டைரக்ஷன்ல சூர்யா அவர்கள் நடிப்பில் வெளியான கங்குவா படத்தோட ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா தான் இந்த அப்டேட்டை கொடுத்திருக்காரு. கங்குவா 2 எப்போ அப்படின்னு கேட்டதுக்கு இப்போ டைரக்டர் சிவா அவர்கள் அஜித் சாரை வச்சு நெக்ஸ்ட் ஒரு படம் பண்ண போறாரு. அது நெக்ஸ்ட் 2025 ஏப்ரல்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அந்த படத்தை முடிச்சுட்டு தான் கங்குவா 2 ரெடி ஆகும் அப்படின்னு ஞானவேல் ராஜா அவர்களே இப்படி ஒரு கன்ஃபர்மேஷன் நியூஸை அபிஷியலாக சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ Vidaamuyarchi and next Good Bad Ugly AK64 அடுத்து யார் டைரக்டரா இருப்பாங்க அப்படின்னு நிறைய டைரக்டர் லிஸ்ட் நேம் சொல்லிட்டே இருந்தாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் KGF படத்தோட டைரக்டர் பிரசாந்த் நீல் தான் இருப்பாரு. ஏன்னா அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. பிரசாந்த் நீலும் அஜித் சார்ட்ட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. அப்படி அவங்க இல்லைன்னா சுதா கொங்கரா இல்லைன்னா வெற்றிமாறன் இவங்களுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சடன் சர்ப்ரைஸா சிறுத்தை சிவா கூட தான் அகைன் ஒரு கூட்டணி வைக்க போறாரு நம்ம தல அஜித் சார். அண்ட் இது கேட்டதும் ஃபேன்ஸ் எல்லாம் செம ஷாக்கா இருந்தாலும் அண்ட் ரொம்ப ஹாப்பியா தான் இருக்காங்க. அண்ட் இப்போ அவர் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன கங்குவா படம் ரிலீஸ் ஆகி 50-50 சான்சஸ்ல இருக்கு. 50% பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸும் அண்ட் 50% நெகட்டிவ் ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருக்கு. அண்ட் போக போக தேட்டர் இன்க்ரீஸ் ஆகி அண்ட் இப்போ வீக்கெண்ட்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் ஆல்சோ போய் இந்த படம் கண்டிப்பா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ AK64 again Siruthai Siva கூட தான் கூட்டணி வைக்க போறாரு நம்ம அஜித் சார். அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.